மகாபெரிவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை பதினொன்றாவது அத்தியாயம், விஸ்வரூப தரிசன யோகம். அர்ஜுனன் வரிசையாக சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே வருகிறான். கிருஷ்ணர் பதில் சொல்லிக்கொண்டே வருகிறார். ஆக அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்து இருக்கிறார். அப்ப நமக்கே ஒரு ஆசை வரும், அப்படி என்றால் கிருஷ்ணனின் உருவம் எப்படித்தான் இருக்கும் என்று. அதே ஆசை இங்கே அர்ஜுனனுக்கும் வருகிறது. அதை வைத்து அவன் கேள்விகள் கேட்கத் தொடங்கிறான். எப்படி சொல்கிறான் என்றால், என்னுடைய மயக்கம் இப்பொழுது தீர்ந்துவிட்டது கிருஷ்ணா, உம்முடைய அழிவிழா பெருமையை நான் கேள்விப்பட்டேன், உன்னுடைய மகிமை மூலமாகத்தான் அதை புரிந்து கொண்டேன். இதுதாங்க ரொம்ப முக்கியம். இந்த மகிமையை புரிஞ்சுக்கிறது அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு உபன்யாசம் போனோம் கேட்கலாம், புஸ்தகத்தை படிச்சா கேட்டுரும் அப்படிங்கிறது கிடையாது. அதற்கும் அவனுடைய அருள் வேண்டும். அந்த இறைவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானம் கூட நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அழகா இங்க அர்ஜுனன் சொல்கிறார். அப்ப அடுத்ததா எனக்கு ஒரு ஆசை கிருஷ்ணன் அர்ஜுனன் சொன்னோன்னு கிருஷ்ணனுக்கு தெரியாத, ஏனென்றால் அர்ஜுனன் உள்ளத்திலும் இருக்கிறான் இல்லையா? இருந்தாலும் அர்ஜுனன் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வரட்டும் என்று காத்து கொண்டிருக்கிறான். என்ன வேண்டும் சொல் அர்ஜுனா என்று சொல்லும் பொழுது, உங்களுடைய அழிவில்லாத உருவத்தை காண விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணனுக்கு புரிந்தது. இங்கு எங்கெல்லாம் நம்ம நீக்கமர நிறைந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம், பக்கத்திலே தான் இருக்கும். இருந்தாலும் அவனுக்கு அது தெரியவில்லை என்றால் அதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு ஞான திருஷ்டி வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்படுறது. இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவருக்கு ஞானக்கண்ணை கொடுக்கிறார், அப்பொழுதுதான் எதிரில் இருக்கக்கூடிய அந்த விஸ்வரூப தரிசனம் தெரிகிறது அப்படின்னு. அதுல வந்து சொல்லப்பட்ட அர்த்தம் அது கிடையாது. எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு அந்த கிருஷ்ணர் ஞானத்தை தருகிறார். எப்பொழுது அவனுக்கு என்ன தெரிகிறது? பார்க்கும் பொருள்களில் எல்லாம் கிருஷ்ணனை பார்க்க தெரிகிறது. அப்ப அது மட்டும் தானா அப்படின்னா, அந்த உருவம் எப்படிப்பட்டதாக, பிரம்மாண்டமாக. அதனால தான் விஸ்வரூபம் அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் இந்த பிரபஞ்சமே அவன்தான். அப்ப இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் இல்லையா? அப்ப என்ன சொல்றார் கிருஷ்ணன்? என்னுடைய நூற்றுக்கணக்கான தோற்றங்களை காண உனக்கு விசேஷமான பார்வை. இந்த விசேஷமான பார்வை தான் என்னது? ஞானத்தை கொடுக்கிறேன் அப்படிங்கிறது. இத்தனை நாளா உனக்கு பக்கத்திலேயே தான் நான் இருக்கிறேன், ஆனாலும் உனக்கு தெரியவில்லை இல்லையா? அதை தெரிந்து கொள்வதற்கான ஞானத்தை கொடுக்கிறேன். அதாவது அகக்கண்ணை திறக்கிறார். அந்த அகக்கண்ணை திறந்ததால் இப்பொழுது அவனுக்கு எல்லாம் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.
இப்பொழுது அர்ஜுனனுக்கு இறைவனுடைய எண்ணிலடங்காத தோற்றங்கள், அவனுடைய பிரகாசமான ஆயிரக்கணக்கான சூரியன்கள் அனைத்தையும் பார்க்கிறார். இந்த பேரண்டம் பிரபஞ்சம் முழுவதும் கிருஷ்ணருக்குள்ளே இருப்பதை பார்க்கிறார். அதைத்தான் அவன் சொன்னார். கிருஷ்ணர் சொன்னது என்னது? எனக்குள்ளே தான் நீங்கள் அனைவரும் இருக்கிறீர்கள், பழைய காலத்திலும் எனக்குள் தான் இருக்கிறீர்கள், நான் தான் உங்கள் அனைவரையும் மீண்டும் தோற்றுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா? இப்ப அர்ஜுனன் வந்து சொல்லக்கூடாது, அந்த அளப்பரிய வார்த்தைகள், அதாவது இறைவனை புகழ்வதற்கென்றும் அந்த வார்த்தைகள் தேடி பிடித்து கண்டுபிடிக்க வேண்டும் இல்லையா? அதை கண்டுபிடிப்பதற்குரிய ஞானத்தையும் இங்கே கிருஷ்ணர் கொடுத்து விட்டார். ஆக அர்ஜுனன் அப்படியே புகழ்ந்து தள்ளுகிறான். அப்ப எல்லா கடவுள்களையும் உனக்குள் பார்க்கிறேன். என்ன கிருஷ்ணன் முதல்ல என்ன சொன்னாரு? எத்தனை தேவதைகளை வழிபட்டாலும் அத்தனை தேவதைகளும் நானாகத்தான் இருக்கிறேன், வேறு வேறு ரூபங்களில் நான் இருந்தாலும் அனைத்தும் நான் தான் சொன்னார் இல்லையா? இப்ப அதைத்தான் சொல்றாரு அர்ஜுனன். பிரம்மா, சங்கரன், ரிஷிகள் அனைத்தும். அடுத்தது உங்களுடைய தொடக்கம், நடு, முடிவு, இதை மட்டும் என்னால் பார்க்க முடியவில்லை கிருஷ்ணா. அதை பார்ப்பதற்கு, உம்மை பார்ப்பதற்கே என்னுடைய கண்கள் கூசுகின்றன. நீ வந்து தொன்று தொட்டு வரக்கூடிய தர்மங்களினுடைய காவலன், பல கரங்களை உடையவன், எங்கும் நீயே நிறைந்திருக்கிறார் கிருஷ்ணா. எல்லா தேவர்களின் அடைக்கலம் நீயே, எல்லா தெய்வங்களும் உம்மை வியந்து பார்க்கின்றனர், உலகங்கள் யாவும் உம்மை கண்டு நடுங்கி நிற்கின்றன. மனதில் அமைதி இல்லை. ஆறுகள் கடலில் புகப்பதை போல, அதற்குள் புகுந்து கலப்பதை போல வீரர்களின் உடல் வாயில் புகுகின்றன. இப்ப இந்த மகாபாரத யுத்தம் நடக்கும் பொழுது எத்தனை உயிர்கள் அழியும் இல்லையா? அந்த அழியக்கூடிய அந்த உயிர்கள் எங்கே செல்கிறது அப்படிங்கிறதுக்கு இப்ப காமிக்கிறார் கிருஷ்ணர். சொல்கிறார், எல்லா உலகங்களையும் அழிக்கின்ற காலம் நானே, எனவே நீ என்னுடைய கருவியாக செயல்படு. இப்ப அதைத்தான் திரும்ப திரும்ப இப்ப கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, அதை இன்னும் தெள்ள தெளிவாக சொல்கிறார். இந்த யுத்தத்தை நான் செய்கிறேன் என்று நினைத்து கலங்காதே, என்னுடைய கருவி நீ. நீ இல்லை என்றாலும் இந்த யுத்தம் நடக்கத்தான் போகிறது, இது அழியத்தான் போகிறது. ஏனென்றால் அழியக்கூடிய செயல் தொடங்கிவிட்டது. அழிவு அப்படிங்கிறது அதர்மம் அதிகரித்து விட்டது. அப்பொழுது இந்த அழிவுங்கிறத ஆரம்பிக்க வேண்டும் இல்லையா? அதற்கு நீ ஒரு கருவி அர்ஜுனா. அதனால நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அதை நான் முன்பே செய்து முடித்து விட்டேன் அர்ஜுனா அப்படின்னு சொல்றார். ஏனென்றால் கிருஷ்ணன் சங்கல்பித்து விட்டான் என்றால் அது நடந்துதானே தீரும். அவன் சங்கல்பம் செய்துதான் நம்முடைய மனத்தில் அங்கே எண்ணங்களாக வருகிறது. இப்ப அர்ஜுனன் பயந்து இறைவனை பார்த்து மன்னிப்பு கேட்கிறான்.
கிருஷ்ணா, எனக்கு உன்னை பார்ப்பதற்கே பயமாக இருக்கிறது. இத்தனை பெரிய உருவமா, நடுக்கம் வருகிறது. நீ மீண்டும் என்னுடைய பழைய கிருஷ்ணனாகவே என்னுடைய நண்பனாகவே வந்துவிடு, அது போதும் எனக்கு, இந்த தோற்றங்கள் எனக்கு வேண்டாம் என்று சொல்ல சொல்ல கிருஷ்ணர் மீண்டும் அதே காட்சியை தெரியக்கூடிய அளவிற்கு அந்த அகக்கண்ணை மூடி வருகிறார். எப்பொழுது அவனுக்கு அந்த உணக்கண்கள் மட்டும்தான் இருக்கின்றது இல்லையா? இப்ப அந்த விஸ்வரூப தரிசனம் அவனுக்கு கிடைக்கவில்லை. இப்ப எல்லா கடவுள்களுக்கும் என்ன ஆசை அப்படின்னா இந்துடைய விஸ்வரூபத்தை தான் காண ஆசைப்படுகிறார்கள். ஆனால் உனக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது பார்த்தாயா? இது எப்படி கிடைக்கும் என்று நீ நினைத்தாய்? வேதங்களை ஓதுவது, தான தவங்கள் செய்வது, சடங்குகள் இதெல்லாம் செய்யறதுனால என்ன பார்க்க முடியும் நினைக்கிறியா? பக்தி, அந்த பக்தியினால் மட்டும்தான் என்னை அடைய முடியும். அது நல்ல ஞாபகம் வச்சுக்கோ கிருஷ்ணா. அந்த பக்தி உண்மையானதாக இருக்க வேண்டும். அங்கே ஆடம்பரம் இருக்கக்கூடாது, சுயநலம் இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். அதனால எவன் ஒருவன் எனக்காக கர்மங்களை செய்து என்னையே சார்ந்து என்னிடமே பக்தி கொண்டு பற்றில்லாமல் யாரிடமும் வெறுப்பு இல்லாமல் இருக்கிறானோ அவனே என்னை அடைவான். புரிந்து கொள் அர்ஜுனா. மகாபெரியவாச்சரணம்.